ஆத்மீய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்போ போன வீடியோல எல்லாம் நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கேள்வி கேட்டிருக்கு. எதுன்னா நம்மள வந்து இப்போ நிறைய பேர் கேளக்கியர் சித்தர் ஐயாவுக்கு வந்து மந்திர ஜபம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு இருக்குது, அவங்களோட வேண்டுதல் சொல்லிட்டு இருக்கு. அப்போ குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் இதை வந்து ஐயாவோட சிம்டம்ஸ் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்றது. மேக்சிமம் நிறைய பேர்த்துக்கு வந்து ஐயாவோட தரிசனம் கிடைச்சிட்டு தான் இருக்குது. ஐயா வந்து அனுகிரகம் பண்ணிட்டு தான் இருக்கு. அப்போ அது கிடைக்கல, எனக்கு வந்து எந்த சிம்டம் கிடைக்கல அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஆஹ் எப்படின்னா நம்ம வந்து இப்போ இந்த எந்த ஒரு சாமியா இருந்தாலும் அந்த சாமிக்கு ஒரு மந்திரம் சொல்லும் போது அதுல முன்னாடி வந்து நம்ம ஓம் அப்படின்னா ஒரு பிரணவ மந்திரத்தோட தான் நம்ம அந்த மந்திரம் சொல்லி ஆரம்பிக்கிறது. இப்போ வந்து அந்த ஓம் ஆஹ் அப்படின்னா அந்த பிரணவ மந்திரத்தை சொல்றதுக்கு சரியான தகுதியானவங்களை யாருன்னு கேட்டா இந்த துறவிகளும் சன்னியாசிகளும் இல்லைன்னா இப்போ பூஜா புரஸ்காரங்கள் அந்த வேதங்களை எல்லாம் கரெக்டான முறையில் பயின்றவங்களால் தான் இந்த ஓம் என்ற அந்த பிரணவ மந்திரத்தை சரியான முறையில் உச்சாடனம் பண்ண முடியும். அப்போ நம்ம சாமானியராய நம்ம மனுஷர் வந்து அந்த ஒரு மந்திரம் நம்மள நம்ம நம்மளுடைய ஒரு தேவைக்காக நம்ம அந்த மந்திரம் சொல்லும் போது அது கடைபிடிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் உண்டு. இப்போ சாமானியராக நம்மள மனுஷர் எல்லாருமே வந்து ஒரு ஒரு ரொட்டீனா நம்ம ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குது. அப்போ அதுல நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட்றவங்களும் இருக்கும், சிலர் வந்து ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. அப்போ அப்படி அந்த ஒரு வாழ்க்கை முறையை பின்பற்றி வந்துட்டு திடீர்னு நம்மள ஒரு கடவுள் மந்திர ஜபத்துக்கு அப்படின்னு வரும்போது அதுல வந்து கொஞ்சம் நமக்கு வந்து கொஞ்சம் அது அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அது வந்து ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்ப உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருது, அந்த கஷ்டம் தீர்க்கிறதுக்கு தான் நீங்க அந்த கடவுளுக்கு போய் அந்த மந்திர ஜபம் ஆஹ் பண்றதுக்கு முன் முன் வருது. அப்போ என்ன சொல்லும், உங்களுக்கு எந்த கஷ்டம் இருக்குதா இந்த மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும். ஆனா நிறைய பேர் அந்த மந்திரம் சொல்லும். ஆனா ഈ மந்திரம் சொல்லும் போது இந்த மந்திரத்துக்கு மந்திரத்தில் இருக்கிற அந்த சூக்ஷ்மங்களாய காரியங்களை யாரும் அதை கவனிக்க மாட்டேன். நம்ம சா சாமானிய மனுஷருக்கு யாருமே அது வந்து அவ்வளோ கவனிக்க மாட்டேன். சரி மந்திரம் சொன்னா நமக்கு ஆஹ் நம்ம கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இதில் தான் நம்ம செய்யும். அப்போ நிறைய பெரிய மந்திரம் சொல்லும் போது ஒரு விதிமுறைகள் இருக்குது, இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லும், தலை குளிச்சுட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லும். அப்போ இதுல வந்து நம்ம இந்த ஓம் அப்படின்னு அந்த பிரணவ மந்திரம் ஆஹ் சொல்லும் போது அதுல வந்து நம்ம உடம்புல வந்து அந்த பல விதமான வைப்ரேஷன், பல ஆஹ் விதமான அந்த வைப்ரேஷனுக்கு நம்ம உணர முடியும். நம்ம உடம்புல வந்து அப்சர்வ் ஆகும். இந்த பிரபஞ்ச ஆற்றல் இருந்து ஆஹ் தான் நமக்கு வந்து அந்த ஒரு வைப்ரேஷன் நமக்கு வரும். அப்போ அந்த வைப்ரேஷன் நமக்கு உடம்புல வரும்போது அது தாங்கக்கூடிய ஒரு பவர் நம்ம உடம்பில் இருக்கணும். அப்போ இந்த நான்வெஜ் சாப்பிட்டா இல்லைன்னா ஆஹ் குளிக்காம தலை குளிக்காம அப்படியெல்லாம் இருக்கும்போது அந்த வைப்ரேஷன் நம்மளுக்கு வந்து அதோட ஃபுல்லான ஒரு பவர் நமக்கு நம் நமக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்போ அதனால தான் சொல்றது நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, தலை குளிச்சுட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்றது. இப்போ சப்போஸ் அது முடியாதவங்களா இருந்தாலும் கூட அவங்களால வந்து சொல்லுவாங்க, அது ஒரு ஆப்ஷன் மட்டும்தான். ஆனா வந்து ஒரு மந்திர ஜபத்தோட பரிபூர்ணமான ஒரு பலம் அப்படின்னு உங்களுக்கு வேணும்னா உங்க லைஃப் ஸ்டைல்ல கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நீங்க வந்து ஒரு அதுக்காக தான் இந்த சபரிமலையில நாற்பத்தி எட்டு நாள் விரதம், மண்டல கால விரதம் அப்படின்னு சொல்றதே அதனாலதான். இப்போ வந்து திடீர்னு நம்ம வந்து ஒரு மந்திர ஜபத்துக்கு உட்காரும் போது அது வந்து கிடைக்கிறதுக்கு பேச ரொம்ப கம்மியா தான் நமக்கு அதோட பலன் கிடைக்கும். அப்புறம் நீங்க எப்பவுமே ஒரு மந்திர ஜபத்துக்கு உட்காரும் போது ஒரு அஞ்சு மினிட் ஆகுது நீங்க மூச்சினை வந்து கவனிச்சுட்டு நீங்க வந்து அந்த மந்திர ஜபம் ஆரம்பிங்க. அதுல வந்து ஃபர்ஸ்டா நீங்க எடுக்கும் போதே நீங்க வந்து அந்த மூச்சினை எல்லாம் நியந்திர கவனிக்கிறதுக்கும் அதுக்கெல்லாம் அந்த மூச்சு கவனத்தோட இருந்து நீங்க அந்த தியானம் பண்றதுக்கும் உங்களுக்கு வந்து அது உம் பண்ண முடியாத ஒரு விஷயம். ஆனா நீங்க இது போக போக அது அதோட பிராக்டிஸ் எடுக்க எடுக்க உங்களுக்கு வந்து தானே அதுக்கா தானே வந்துடுவது. அப்ப அதுக்காக நீங்க போய் ஒரு தியான சென்டர்ல ஒரு மெடிடேஷன் சென்டர்ல போய் இல்லை தியானம் பண்ண பழகணும் அப்படின்னு கூட கிடையாது. இப்ப நீங்க இருக்கிற இடத்துல இருந்து நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி உட்காந்து அந்த மூச்சினை உள்ள உள்ளே உள்ள போன மூச்சினை கவனிக்கணும், வெளியே போன மூச்சினையும் கவனிக்கணும். அந்த மூச்சினை மட்டும் கவனிச்சு நீங்க அந்த ஒரு பிராக்டிஸ்ல வாங்க. நீங்க அந்த பிராக்டிஸ்ல போ வர வர உங்களுக்கு வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் பவர் அதிகமாகும். அப்போ அந்த கான்சன்ட்ரேஷன் பவர் நம்மளுக்கு கிடைச்சா மட்டும்தான் இந்த மந்திர ஜபம் பண்ணும்போது அதோட பவர் நம்மளுக்கு இந்த இயற்கையில் நமக்கு அந்த பவர் கிடைச்சுதான் நம்மளுக்கு வந்து நம்ம காரியம் அந்த வேண்டுதல் என்னமோ அது நடக்கிறது நடக்கிறது. அப்போ இந்த நம்ம வந்து குளிச்சுட்டு ஆஹ் பண்ணணும் போது நிறைய பேர் கேட்கறது, குளிச்சுட்டு தலைக்கு குளிச்சு போட முடியலன்னா அது உங்க அது அதுல என்ன ஆஹ் சொல்லணும் அப்படின்னு தான் எனக்கு வந்து கிளியரா ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லை. நீங்க வந்து நான் நான் என்ன சொல்றதுன்னா நீங்க குளிச்சுட்டு தான் பண்ணணும். தலை குளிக்கணும், தலை குளிச்சு தான் பண்ணணும். இல்லைன்னு சப்போஸ் வந்து நிறைய உடம்பு சரியில்லாதவங்களா இருந்தா அதுல ஆஹ் அது சரி அது கடவுளுக்கு தெரியும், அது நம்ம உடம்பு உடல்நிலையில எல்லாம் கடவுளுக்கு தெரியும். அதனால எல்லாம் நீங்க வந்து மனசெல்லாம் வருத்தப்பட வேண்டாம், நான் தலை குளிக்காம பண்ணதுனால எனக்கு அப்படி எல்லாம் கிடையாது. அப்படி பண்ணும்போதும் நீங்க வந்து செய்முறையில இந்த வாழ்க்கை முறையில கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு ஒரு அந்த ஒரு சில சில விஷயங்களை வந்து நீங்க கண்ட்ரோலா இருந்துட்டு தான் நீங்க இந்த இது பண்ணணும். இப்ப தலை குளிக்காம அஹ் தலை குளிக்க கூடாத தலை தலை குளிக்க முடியாம இருக்கிறவங்க இந்த மந்திர ஜபத்துக்கு உட்காரும் போது எப்படின்னா நீங்க வந்து நைட்டு நைட்டு நீங்க கல்யாணம் ஆயங்களா இருந்தா தாம்பத்தியத்துல ஈடுபடக்கூடாது. அப்புறம் வந்து இந்த டைம் ஆய அந்த பீரியட்ஸ் ஆயவங்களோட கூட படுத்துட்டு எந்திரிக்கணும். அவங்களெல்லாம் கண்டிப்பா தலை குளிச்சுட்டு தான் படுக்கணும். அதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன்னா நீங்க வந்து இந்த மந்திர ஜபம் முடியுற வரைக்கும் தனியே படுத்துடுவேன், ஓகேங்களா? தனியே படுத்துட்டு நீங்களை எந்திரிச்சு தலைக்கு குளிக்காம கூட நீங்க பண்ணலாம். ட்ரெஸ்ஸு கண்டிப்பா உங்களுக்கு வந்து இப்போ போட்டு எந்த ட்ரெஸ்ஸு போட்டு தூங்கி அந்த ட்ரெஸ்ஸு கழட்டி விட்டுட்டு புது ட்ரெஸ்ஸு போட்டு தான் நீங்க வந்து உட்காரணும். ஆஹ் அப்புறம் வந்து நீங்க குளிக்கிறதுக்கு குளிக்க முடியலன்னா இங்க உடல் இந்த கழுத்துக்கு கீழே மட்டும் குளிச்சுட்டு மெயினா வந்து இந்த காதுக்கு ரெண்டு காதுக்கும் பின்னாடி வந்து வாஷ் பண்ணணும். குதிகாலுக்கு கீழேயும் பின்னாடி சைடுலையும் வாஷ் பண்ணணும். இது நீங்க மறந்துடாதீங்க. அப்போ உங்களோட உடல் உபாதைகளை பற்றி கடவுளுக்கு தெரியும். ஓகே, அப்போ அதனால என்ன நீங்களும் மனசு சஞ்சலப்பட வேண்டாம். தைரியமா இருந்து சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பா கேளகியர் சித்தரையே வந்து காட்சி கொடுக்கும். அப்போ வந்து அப்புறம் வந்து இந்த மந்திர ஜபத்துக்கு உட்காரும் போது நீங்க ஒரு நான் சொன்னேன்ல, இந்த தியானம் எடுத்துட்டு நீங்க வந்து இந்த மந்திர ஜபத்துக்கு உட்காரும் போது உங்களுக்கு பலன் அதிகமாகும். நீங்க கூப்பிட்டு அந்த நிமிஷத்துலயே வந்துடும். இப்போ கூட நமக்கு இன்னைக்குள்ள லைவ்ல மந்திர ஜபம் முடிക്കുന്ന அந்த டைம்ல வந்து பள்ளி சத்தம் போட்டு அந்த அடுத்த செகண்டிலே நமக்கு இங்க ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை வந்து எத்தனை பேர் பார்த்துருக்கும்னு தெரியல எனக்கு. அது அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு விளக்கு பக்கத்துட்டு வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வெளியே போயிட்டேன். ஆஹ் எனக்கு ரெகுலராக இப்போ இப்போ இந்த மந்திர ஜபம் ஜெயிச்சு தொடங்கி ஆரம்பிச்சு இது இப்போ ஒன்பதாவது நாள் எல்லா நாள்லையும் எனக்கு வந்து சிம்டம்ஸ் காமிச்சு தான் இருக்குது. அப்படின்னா நான் அதை பெருமையும் சொல்லலை, என்னோட என்னோட பெருமை என்னோட இது கிடையாது. எனக்கு வந்து இயற்கை எனக்கு இயற்கை எனக்கு அப்படி வழிகாட்டுது, அது மட்டும்தான். இனி இப்போ இப்போ கூட இந்த வீடியோவில் கூட நான் கேளகியர் சித்தர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சொன்ன விஷயம் என்னன்னு ஒரு வேண்டுதல் நான் வச்சு வந்தேன், எனக்கு தமிழ் நல்லா பேசணும், கான்ஃபிடென்ட்டாக பேச முடியணும், எனக்கு இருக்கிற நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் எல்லாம் மற்றவங்ககிட்ட சொ எடுத்து சொல்றதுக்கு எனக்கு வந்து இந்த பாஷை எனக்கு பெரிய ஒரு ப்ராப்ளமா இருக்குது, எனக்கு பேச தெரியல, எனக்கு தமிழ் நல்லா ஃப்ளூவெண்டாக பேசுறதுக்கு ஒரு ஞானத்தை கொடு அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் நான் கேட்டது. அது ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு செகண்டாக முடிச்சு கொடுக்குது. நான் செகண்ட் கேட்டது எனக்கு கண்ணு கடன் பிரச்சனை இருக்குது, அதுக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு எனக்கு ஒரு வழி காட்டி கொடுத்துருக்குது. அப்போ ரெண்டாவது எனக்கு இந்த தமிழ் வந்து ஓரளவுக்கு பேச முடியுது. அதனால நிறைய மிஸ்டேக் இருக்கும். உங்களை மாதிரி எல்லாம் எனக்கு தமிழ் பேசுறதுக்கு அவ்வளோ வராது. ஆனாலும் எனக்கு நான் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக தான் பேசுறேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். அப்போ அதை சரி அந்த விஷயம் அங்கே நிற்கட்டும். இப்போ நமக்கு நம்ம சொல்லிட்டு வந்த விஷயத்துக்கு வரலாம். அப்போ இந்த மந்திர ஜபம் பண்ணும்போது நீங்க பல விதமான ஒரு சிந்தனையில் வந்து உட்காரக்கூடாது. இப்போ உங்களுக்கு ஒரு வே வேலை வேணுமா, இல்லைன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரணுமா, இல்லைன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை ஐயா செஞ்சு கொடு. உங்களுக்கு கர்ம வினைகள் எவ்வளவு இருந்தாலும் உங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்கும். இந்த கர்ம வினைகள் அதிகமா இருந்து நான் திருந்தணும் அப்படின்னு நினைச்சு உம் நான் நினைச்சு ஆஹ் அதனை உணர்ந்து நான் அனுபவிக்கிறது என்னோட கர்மவினை அப்படின்னு உணர்ந்து செயல்படுறவங்களே அப்படி அப்பவும் கூட கஷ்டப்படுறவங்களே ஒரு வாழ்க்கையிലേക്ക് திருப்பி கொண்டு வர்றதுக்கு தான் இந்த கேளக்கியர் சித்தர் இந்த மண்ணுக்கு வந்திருக்குதுன்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அதனால நீங்க வந்து என்னால உடல் உபாதையினால குளிக்க குளிக்க முடியாது ஒன்றும் நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்க மனசு சுத்தமா இருக்குதா? நீங்க இப்ப அனுபவிக்கிற கஷ்டம் நீங்க ஏதோ ஒரு கர்மம் செய்ததுனால அந்த பலத்தினாலதான் நீங்க அனுபவிக்கிறது. அதுக்கும் நீங்க ஒரு பிராயச்சித்த மனப்பான்மை இருக்குதா? அது மட்டும்தான் ஐயா பார்ப்பாங்க. அப்படியே அந்த பிராயச்சித்த ஆஹ் தப்பு பண்ணியிருக்குதுன்னு ஒரு உம் ஒத்துக்கிட்டு அந்த ஒரு மனநிலையில் கண் இருக்கிறவங்களா நீங்க அப்படின்னா கண்டிப்பா kelakiyar sidhar ஐயா வந்து உங்களை வந்து காப்பாத்துவாங்க. அதுக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது ஷுவரான ஒரு விஷயம். உம் அப்புறம் நீங்கள் மந்திர ஜபம் பண்ணும்போது அந்த ஒரு மந்திர ஜபத்தில் மட்டும்தான் அந்த ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த வேர்ட்ஸுக்குள்ளதான் நீங்க ஒதுங்கி வரணும். அது மற்றபடி நீங்க எந்த ஒரு சிந்தனைக்கும் உங்க மனசு போகக்கூடாது. அதுதான் மெயினான விஷயம். அப்போ வந்து இந்த தலைக்கு குளிக்கணுமா, அது உங்களோட உடல்நிலை கடவுளுக்கு தெரியும். ஆஹ் அதனால யார் என்ன சொன்னாலும் நீங்க வந்து ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஓகே, அப்போ வந்து ஆஹ் நீங்க வந்து நீங்க இப்ப அனுபவிச்சிருக்கிற எந்த கஷ்டமா இருந்தாலும் அது உங்க கர்ம வினை. அந்த கர்ம வினையினால நான் அனுபவிக்கிறேன், எனக்கு அது தெரியும், நான் அது மன்னிப்பு கேட்கிறேன், நான் டெய்லி மன்னிப்பு கே கேட்டுட்டு இருக்குது, ஆஹ் ஆனாலும் எனக்கு கஷ்டங்களை முடியலப்பா, என்னை காப்பாத்தி விடுங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கேளக்கியர் சித்தரை உங்களுக்கு வழிகாட்டி கூட்டிட்டு போகும். அப்புறம் இந்த ஐயா கிட்டே ஒன்னே ஒண்ணு மட்டும் இப்படி நீங்க கேளுங்க, எனக்கு வந்து என்ன செய்யலாம், எனக்கு நான் இந்தந்த என்னென்ன கஷ்டங்களை நான் அனுபவிச்சுட்டு இருக்குது, அப்ப இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் நான் என்னதான் என்ன பரிகாரம் பண்ணணும்னு எனக்கு தெரியல, ஆஹ் நான் என்ன செஞ்சா நான் அதுல இருந்து வெளியே வரலாம் அப்படின்னு எனக்கு தெரியலப்பா, அதனால என்ன அந்த ஒரு வழியில கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கம்முன்னு இருந்த நீங்க ஏதோ ஒரு கஷ்டம் இருந்தா அந்த கஷ்டத்தை எல்லாம் நீங்க தைரியமா அப்பா அங்க கூட இருக்குது அப்படின்னு நல்லா ஒரு அந்த ஒரு தைரியம் தைரியத்தோட நீங்க இருங்க. அந்த தைரியம் தான் உங்களை வந்து காப்பாத்தும். எல்லாமே நீங்க செய்கிற எந்த ஒரு மற்ற காரியங்கள் ஒன்றும் உங்களை காப்பாத்தாத. உங்களை தைரியம் தான். எனக்கு அந்த சாமி அப்ப அந்த ஒரு சாமி காப்பாத்தும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையினால தானே நம்ம இப்ப சா இந்த மந்திர ஜபம் ஆரம்பிச்சிருக்குது. அப்ப கண்டிப்பா அந்த ஒரு நம்பிக்கை தான் நம்மளை காப்பாத்தும். அப்ப நீங்க ஆஹ் சாமி கும்பிட்டு மந்திர ஜபம் எல்லாம் முடிச்சுட்டு எந்திரிச்ச பிறகு இன்னொரு இன்னொரு ஒரு பிரச்சனை உங்கள் பிரச்சனத்தை பற்றி நினைச்சு வருத்தப்படும் போது உங்களுக்கு அந்த மந்திர ஜபம் அங்க ஆஹ் பலிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை இல்லாம தான் நீங்கள் அந்த மந்திர ஜபம் பண்றது. அதனாலதான் உங்களுக்கு வந்து காட்சி தவம் கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு வந்து அது காரியத்துக்கு தடசம் மறுபடியும் மறுபடியும் வர்றதுக்கு காரணம் அதனாலதான். நம்ம வந்து மன தைரியமா இருங்க, உங்க நே நேர்மையா இருங்க. உங்க என்ன ஒரு தப்பு பண்ணாலும் அதை உங்க உங்க தப்பு பண்ணாலும் அது வந்து மனசார ஒத்துக்கோங்க. அது வந்து இப்போ வந்து நேரிட்டு போய் ஒரு ஆள்கிட்டே போய் நமக்கு அந்த மன்னிப்பு கேட்க முடியலனாலும் கூட நீங்களை தூங்குற போ டைம்ல தூக்கம் வந்து പറഞ്ഞാൽ அது பெரிய ஒரு தியானம் இல்லை. அந்த அந்த அதுக்கு அது தூ தூங்குறதுக்கு போவதுக்கு முன்னாடி நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து அன்னைக்கு நீங்க கிடைச்ச நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கும், நிறைய இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து நீங்க யாரோ ஒரு வாக்காலே கூடயோ இல்லைன்னா ஒரு செயலாலே கூடயோ யாரோ ஒரு மனசை காயப்படுத்தி இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்க மன்னிப்பு கேட்டு நல்ல விஷயத்துக்கெல்லாம் நன்றி சொல்லி நீங்க வந்து உம் பூர்வ ஜென்ம கர்மாவுக்கு பிரத்யம் அது அது வந்து மெயினா நீங்க வந்து அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்கணும். கண்ணு மூடி இருந்துட்டு நான் இந்த இந்த ஒரு கஷ்டம் நான் அனுபவிச்சுட்டு இருக்குது, இதுக்கு பேஸ் பண்ணி நான் ஏதோ ஒரு ஆத்மாவனே தொல்லை பண்ணி இருக்குது, அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்குது. அப்ப அந்த ஆத்மா ஏதுன்னு எனக்கு தெரியல, அதனால அந்த ஆத்மா என்கிட்ட மன்னிப்பு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மாவுக்கிட்டே மன்னிப்பு கேட்டுட்டு நீங்க பாட்டுக்கு நீங்க ஆஹ் தூங்கி எந்திரிச்சு அடுத்த அடுத்த நாளைக்கு நல்லபடியா ஆரம்பிங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும். நீங்க கான்பிடென்டா இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் மனசு தளரக்கூடாது. பல பலரும் பல விதமா சொல்லும், ஆஹ் அதெல்லாம் நீங்க கண்டுக்க கூடாது. அப்போ இதெல்லாம் இந்த உண்மைத்தன்மையை உணராமல் நீங்கள் எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் உங்களுக்கு அங்கே எல்லாம் வந்து ஒரு ஒரு விடுதலை கிடைக்கும்னு நான் எனக்கு தோணல. அது இதுதான் அதோட கரெக்டான ரூட்டு. நீங்க வந்து உங்க கஷ்டத்தை நீங்க ஒத்துக்கோங்க. இப்ப எனக்கு இந்த கஷ்டம் வருது, அந்த கஷ்டம் நான் செஞ்ச ஒரு வினைக்கு பதிலா எனக்கு கொடுத்துருக்குது. அதனால நான் இது இப்போ உன்னோட அஹ் நீ என் கூட இருந்து எனக்கு அது மனதைரியம் கொடுத்து என்னை இது அஹ் தாண்டி வர வர்றதுக்கு எனக்கு ஒரு மனதைரியமா என் கூட இரு அப்படின்னு மட்டும் kelakiyar sidhar கிட்ட கேளுங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.